Hello friends, இந்த வீடியோவில் வந்து நம்ம 2025 வாஸ்து செய்யும் நாட்கள் என்றைக்குன்னு பார்க்கலாம். ஜனவரி 25 தை மாதம் 12 சனிக்கிழமை, நேரம் பார்த்திங்கன்னா 10:41லேருந்து 11:17 முடிக்கும் இருக்குது. மார்ச் 6ஆம் தேதி தமிழ் மாதத்தில் மாசி 12 வியாழக்கிழமை 10:32லேருந்து 11:08 முடிக்கும் இருக்குது. ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி சித்திரை 10ஆம் நாள் புதன்கிழமை 8:54லேருந்து 9:30 முடிக்கும் இருக்குது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி வைகாசி 21 புதன்கிழமை 9:58லேருந்து 10:34 முடிக்கும் இருக்குது. ஜூலை மாதம் 27ஆம் தேதி ஆடி 11 ஞாயிற்றுக்கிழமை 7:44லேருந்து 8:20 முடிக்கும் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி ஆவணி 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 7:23லேருந்து 7:59 முடிக்கும் இருக்குது. அக்டோபர் 28 ஐப்பசி 11 செவ்வாய்க்கிழமை 7:44லேருந்து 8:20 முடிக்கும் இருக்குது. நவம்பர் 24ஆம் தேதி கார்த்திகை 8 திங்கட்கிழமை 11:29லேருந்து 12:05. மொத்தம் 8 நாட்கள் வந்து வாஸ்து நாட்கள் வருது 2025இல். இந்த வாஸ்து நாட்களில் நம்ம மணமுகூர்த்தம் பண்ணலாம். இதில் வந்து நம்ம ராகு காலம், யமகண்டம், கரி நாட்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் தான் வாஸ்து செய்யக்கூடிய நாட்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.